அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு பயன்படக்கூடிய வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய திராவிட மொழிகள் ச.அகத்தியலிங்கம் அவங்களுடைய புக்கில் இருந்து தான் வினா விடைகள் பார்க்க போகிறோம். முக்கியமான வினாக்கள் கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பல பதிவுகள் போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே திராவிட மொழிகள் குறித்து நிறைய வினாக்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். முதல் வினா, திராவிட மொழி குடும்பங்களுக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி எதுனா ஆஸ்ட்ரிக் மொழிகள். திராவிட மொழி குடும்பங்களுக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி ஆஸ்ட்ரிக் மொழி. தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு மொழி குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அதையும் தாண்டி பேசக்கூடிய மொழியாக ஆஸ்ட்ரிக் மொழியை குறிப்பிடுறாங்க. இரண்டாவது வினா, இந்திய மொழி குடும்பங்களில் அதிக மொழிகளை கொண்டுள்ள மொழி குடும்பம் எதுனா திபேத்திய பர்மிய மொழி குடும்பம். இந்திய மொழி குடும்பங்களில் அதிகமான மொழிகளை கொண்டுள்ள மொழி குடும்பம் திபேத்திய பர்மிய மொழி குடும்பம். மூன்றாவது வினா, இந்திய நாட்டில் குறைவான மொழிகளை கொண்டுள்ள மொழி குடும்பம் எதுனா ஆஸ்ட்ரிக் மொழி குடும்பம். இந்திய நாட்டில் குறைவான மொழிகளை கொண்டுள்ள மொழி குடும்பம் இந்த ஆஸ்ட்ரிக் மொழி குடும்பத்தில் தான் பார்த்தீங்கன்னா குறைவான மொழிகள் அடங்கியிருக்கு. நான்காவது வினா, இந்திய நாட்டில் இந்திக்கு அடுத்தபடியாக பேசப்படும் மொழி எதுனா தெலுங்கு. இந்திய நாட்டில் இந்தி மொழிக்கு அடுத்தபடியாக பேசக்கூடிய மொழி எது அப்படின்னா தெலுங்கு மொழி. ஐந்தாவது வினா, கோண்டி மொழி பேசுபவரின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா பதினேழு லட்சம். கோண்டி மொழி பேசுபவர்களுடைய எண்ணிக்கை பதினேழு லட்சம். ஆறாவது வினா, தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ் டயானா, மட்கா போன்ற நாடுகளில் பேசக்கூடிய மொழி என்ன மொழினா தமிழ் மொழி. தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ் டயானா, மட்கா போன்ற நாடுகள்லையும் பேசக்கூடிய மொழியாக எது இருக்குன்னா தமிழ் மொழி இருக்குது. ஏழாவது வினா, வங்காளத்தின் ஓரத்திலும் நேபாளத்தின் எல்லையிலும் பாகிஸ்தான் பகுதியாகிய பலுசிஸ்தான் பகுதியிலும் பேசக்கூடிய மொழிகள் எதுனா திராவிட மொழிகள். வங்காளத்தின் ஓரத்திலும் நேபாளத்தினுடைய எல்லை பகுதிகளிலும் பாகிஸ்தானுடைய பகுதியாக இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் பகுதிகளிலும் பேசக்கூடிய மொழி எதுனா திராவிட மொழிகள். எட்டாவது வினா, இந்திய நாட்டின் இந்து ஆரிய மொழி குடும்பங்களுக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி குடும்பம் எதுனா திராவிட மொழி குடும்பம். இந்திய நாட்டின் இந்து ஆரிய மொழி குடும்பங்களுக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசக்கூடியது திராவிட மொழி குடும்பம். ஒன்பதாவது வினா, மத்திய பிரதேசம் பஸ்தார் மாவட்டத்தில் பேசக்கூடிய மொழி கோயா மொழி. மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பஸ்தார் மாவட்டத்தில் பேசக்கூடிய மொழி கோயா மொழி. பத்தாவது வினா, கூவி மொழி ஆந்திர பிரதேசத்தில் எந்த பகுதியில் பேசப்படுகிறது அப்படின்னா விசாகப்பட்டினம். கூவி மொழி ஆந்திர பிரதேசத்தின் எந்த பகுதியில் பேசப்படுகிறது அப்படின்னா விசாகப்பட்டினம். பதினொன்றாவது வினா, கூவி மொழியோடு தொடர்புடையது எது அப்படின்னா கூயி. கூவி மொழியோடு தொடர்புடைய மொழி கூயி மொழி.
அடுத்த வினா, மத்திய பிரதேசத்தில் கோண்டி மொழி எங்கு பேசப்படுகிறது அப்படின்னா சர்தார் பகுதியில் பேசப்படுது. மத்திய பிரதேசத்தில் கோண்டி மொழி பேசக்கூடிய இடம் சர்தார். பதினான்காவது வினா, ஆந்திர பிரதேசத்தில் கோண்டி மொழி எந்த பகுதியில் பேசப்படுகிறது அப்படின்னா கம்பம், அதிலாபாத் அப்படின்ற பகுதிகளில் பேசப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் கோண்டி மொழி பேசக்கூடிய பகுதி எதுனா கம்பம், அதிலாபாத். பதினைந்தாவது வினா, இந்தியாவை தவிர தெலுங்கு மொழி வேறு எங்கு பேசப்படுகிறது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. இந்தியாவை தவிர தெலுங்கு மொழி வேறு எங்கெல்லாம் பேசப்படுகிறது அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் பேசப்படுது. இந்திக்கு அடுத்தபடியாக அதிகமாக பேசக்கூடிய மொழி தெலுங்கு. இந்தியாவை தவிர தெலுங்கு வேறு எங்கே பேசப்படுதுன்னா தென்னாப்பிரிக்கா. பதினாறாவது வினா, மைசூர், கோவை, சேலம், அனந்தபூர், பெல்லாரி போன்ற பகுதிகளில் பேசக்கூடிய மொழி கன்னட மொழி. மைசூர், கோவை, சேலம், அனந்தபூர், பெல்லாரி போன்ற பகுதிகளில் பேசக்கூடிய மொழி கன்னட மொழி. சிறந்த இலக்கிய பரப்பும் இலக்கண பாரம்பரியமும் கொண்ட மொழி எதுனா மலையாள மொழி. அப்போ இலக்கிய வளமும் இலக்கண பாரம்பரியமும் கொண்ட ஒரு மொழியாக இருக்கிறது எதுனா மலையாளம். பதினெட்டாவது வினா, கன்னியாகுமரி முதல் விந்தியமலை வரை ஆளுகின்ற மக்கள் பேசக்கூடிய மொழி குடும்பம் எதுனா திராவிட மொழி குடும்பம். கன்னியாகுமரி முதல் விந்தியமலை வரை ஆளுகின்ற மக்கள், இந்த இடைப்பட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி திராவிட மொழி. கன்னியாகுமரி முதல் விந்தியமலை வரைக்கும் உள்ள மக்கள் பேசக்கூடிய மொழி திராவிட மொழிகள். பத்தொன்பதாவது வினா, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கண இலக்கிய வளம் கொண்ட மொழி எதுனா தமிழ் மொழி. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கிய சிறப்பும் இலக்கண வளமும் கொண்ட மொழி தமிழ் மொழி. இருபதாவது வினா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் என்னென்னா பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா. தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா. இருபத்தி ஒன்றாவது வினா, ஆயிரக்கணக்கான கல்வெட்டுக்களையும் சிறந்த இலக்கணத்தையும் கொண்ட மொழி எதுனா கன்னட மொழி. ஆயிரக்கணக்கான கல்வெட்டுக்களையும் சிறந்த இலக்கண வளத்தையும் கொண்ட மொழியாக சொல்லப்படுவது கன்னட மொழி. இருபத்தி ரெண்டாவது வினா, எழுத்து வடிவம் பெறாமல் பரந்துபட்ட மக்களால் பேசக்கூடிய மொழி எதுனா கோண்டி மொழி. கோண்டி மொழிக்கு வந்து எழுத்து வடிவம் கிடையாது, ஆனாலும் பல மக்களால் பேசக்கூடிய மொழியாக இருக்குது கோண்டி. இருபத்தி மூன்றாவது வினா, மலையாள மொழி கேரளாவை தவிர வேறு எங்கு பேசப்படுகிறது அப்படின்னா லட்சத்தீவு பகுதிகளில் பேசப்படுது. மலையாள மொழி கேரளாவை தவிர வேறு எங்கே பேசப்படுகிறது அப்படின்னா லட்சத்தீவுகள் பகுதியில் பேசப்படுது. இருபத்தி நான்காவது வினா, சோட்டா நாகப்பூர், ராஞ்சி பகுதியையொட்டிய பகுதிகளில் அதிகமாக பேசக்கூடிய மொழி எதுனா குரூக்.
சோட்டா நாகப்பூர், ராஞ்சி பகுதியொட்டிய பதி பகுதிகளில் அதிகமாக பேசப்படக்கூடிய மொழி குரூக் மொழி. இருபத்தி ஐந்தாவது வினா, தங்களை கூயிங்க மக்கள் என்று அழைத்து கொண்டவர் யாருன்னா கூயி மக்கள். கூயி மக்கள் தங்களை தாங்களே என்ன சொல்லிக்கிறாங்கன்னா கூயிங்க மக்கள் என அழைத்து கொள்கிறார்கள். தங்களை கூயிங்க மக்கள் என்று அழைத்து கொண்டவர் கூயி மக்கள். அப்போ நம்ம இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா திராவிட மொழிகள்லேருந்து எந்தெந்த மொழிகள் எங்கு பேசப்படுது அப்படின்ற செய்தியை பார்த்தோம். இதுக்கு முன்பே பார்த்திங்கன்னா திராவிட மொழிகள் குறித்து பல பதிவுகள் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.